தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெரு முணைக் கூட்டம் கொட்டிவாக்கம் வெங்கடேசபுரம் மற்றும் பாலவாக்கம் அண்ணா சாலையில் நடைபெற்றது. இதில் கே பி கந்தன் சிறப்புரையாற்றினர். சென்னை மாவட்டம் அண்ணா திமுக சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி பெருநகர சென்னை மாநகராட்சி கொட்டிவாக்கம் 181வது வட்ட கழகம் சார்பில் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி பாலவாக்கம் 183வது வட்டம் சார்பில் தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம்
தமிழ்
பெருநகர சென்னை மாநகராட்சி கொட்டிவாக்கம் 181வது வட்ட செயலாளர் ஏ கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் கொட்டிவாக்கம் வெங்கடேசபுரத்தில் நடைபெற்றது. இதனை அடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சி 183வது பாலவாக்கம் வட்ட செயலாளர் பி நாகராஜன் தலைமையில் பாலவாக்கம் அண்ணா சாலையில் நடைபெற்றது. இதில் சென்னை புறநகர மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்ட மன்ற உறுப்பினருமான கே பி கந்தன் மற்றும் தலைமைக் கழக பேச்சாளர் தஞ்சை ராஜசேகரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் பகுதி செயலாளர்கள் ஜானகிராமன், டி சி கர்ணா, மாமன்ற உறுப்பினர் கே பி கே சதீஷ் மற்றும் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிரணி, இளைஞரணி உள்ளிட்ட பிற அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
சென்னை புறநகர் மாவட்ட கழகம், சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி கழகம், கொட்டிவாக்கம் 181வது வட்ட கழகம்.
அண்ணன் 10 ஆண்டு கால ஆட்சியில் என்ன செய்தார்கள், அதை இப்ப எதை செய்ய தவறியது? மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011ஆம் ஆண்டு நான் முதலமைச்சராக வந்தால் என்ன செய்வேன் என்று நாட்டு
மக்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அன்பிற்கு மரியாதைக்குரிய அருமை நண்பர் ஏ கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற பகுதி
இந்த குறுகிய காலத்தில் அனைவரும் இங்கு வந்து
அதே போல தெருமின் விளக்குகள் இங்க போட்டதெல்லாம் அம்மா போட்டாங்களா, நீங்க போட்டீங்களா? அதே போல மழைநீர் கால்வா கட்டினது அம்மா இருக்கும்போது போட்டதா, நீங்க போட்டதா? அதே போல இந்த லேப்டாப் கொடுத்தது, தாலிக்கு தங்கம் கொடுத்தது, இன்னைக்கு எங்கேயாவது கொடுக்குறாங்களா? தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க, லேப்டாப்பை நிறுத்திட்டாங்க.